அனைவருக்கும் காலை வணக்கம். மொடவாட்டுக்கால் இந்த மாதிரி தான் இருக்கும். தோலெல்லாம் சீவிட்டு அதை கட் பண்ணணும், துண்டு துண்டாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடிச்சிடணும். நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரசம் வைக்கிற மாதிரி புளியெல்லாம் கரைச்சிக்கணும்.
மிளகாய், பிரண்டை, தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் சிறிதளவு.
ரசத்துக்கு தேவையான என்னென்ன பொருள்கள் நம்ம போடுவோமோ அத்தனையும் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் பிரண்டை தேவைன்னா போடலாம், இல்லாட்டி வேண்டாம். மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, இந்த குடமிளகாயும் பிரண்டையும் தேவைப்படுறவங்க போடுங்க. எனக்கு வந்து பிடிக்கும். இன்னொன்று அது ஸ்ட்ரென்த்துன்றதால நான் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் குடமிளகா சேர்ப்பேன். பிரண்டையும் சேர்க்க சொல்லியிருந்தாங்க, ஒரு மருத்துவர் சொன்னார், முடவாட்டுக்காலோட பிரண்டையும் சேர்த்து பண்ணுங்கள், இன்னும் நல்ல எஃபெக்ட் கிடைக்கும்னு சொல்லி. அதனால தான் நான் இந்த தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். மிளகு சீரகத்தை முழுசாக போடுறவங்க முழுசாக போடுங்க, பவுட்ராக்கி போடுறவங்க பவுட்ராக்கி போடுங்க. எல்லாத்தையும் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு அப்படியே இது நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டுட்டு பிரண்டை, கொடமிளகா, தக்காளி ஒன்று அதையும் சேர்த்து வதக்கிட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை எடுத்து ஊற்றணும். எல்லாமே பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி, ரசத்துக்கு நம்ம கரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றணும். தண்ணி ஊற்றி புளி தண்ணி ஊற்றி முடித்த உடனே கொதி ரொம்ப வர வேண்டாம், ஓரளவு கொதி வரணும். ஏன்னா நம்ம மொடவாட்டுக்கால்லாம் நம்ம ரசம் மாதிரி உடனே இறக்கக்கூடாது. மொடவாட்டுக்கால் போட்டிருக்கோம், நம்ம பிரண்டெல்லாம் போட்டிருக்கறனால அந்த இது வேகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கணும். டேஸ்ட் ஆனால் மாறாது, இன்னும் சுவையாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இது. கொல்லிமலையில் இந்த ரசம் செய்கிறாங்க. கொல்லிமலையிலேருந்து வைத்தியர் சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். நான் ட்ரை பண்ணி குடிச்சிருக்கேன். உடம்பு வலியெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோலாக இருக்குது. நம்ம என்ன தான் மெடிசன் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கை வைத்தியங்கள் கொடுக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடு தான். கிழங்கெல்லாம் வாங்கி முன்னாடியே வச்சுக்கலாம். Thank you all. Support பண்ணுங்கள்.